கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி. எத்தனையோ ராசிக்கு சொல்லியிருக்கோம் இல்லையோ, கும்பராசிக்கு சொல்வது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த ராசிக்குங்க நல்ல விஷயம் என்ன, குருபலன் உண்டு. குருபலனும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்கிறனால என்ன நடக்கும்னா, பதவி உயர்வு, அந்தஸ்து அதிகரிக்கிற காலகட்டங்கள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருங்க. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். நீங்கள் செய்யும் செயலில் முயற்சிகள் வெற்றியடைய வாய்ப்புண்டு. லாபஸ்தானத்தில் குரு பார்க்குறான்னு இத்தனை நாளாக செஞ்சதில் லாபம் இரட்டிப்பாகும். இதுதான் முக்கியம். இப்போ ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த விஷயத்தில் புது புது அணுகுமுறைகள், புது புது நபர்கள் வருவாங்க. சனி இருக்கிறது யோகம் தான், ஒன்றும் தவறு இல்லை. சனியை தவறுன்னு சொல்ல முடியாது. அம்பானி அவர்களுக்கு உண்டு, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உண்டு. அப்போ சனி ரெண்டில் இருந்தால் தவறுன்னு சொல்ல முடியாது. அப்போ எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். கும்பராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி. எத்தனையோ ராசிக்கு சொல்லியிருக்கோம் இல்லையோ, கும்பராசிக்கு சொல்வது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ராகு பகவான் கும்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இப்போ தான் சனி பகவான் இடம் மாறி இருக்கார். ரெண்டு முக்கிய நிகழ்வா குருவார்வை உண்டு. இப்போ குருபலனும் உண்டு, ராகுவும் உண்டு. எப்படி இருக்கும்? ஏழரை சனியில் ஒரு கண்டம் தாண்டி இருக்காங்க. இந்த நேரத்தில் நிறைய விஷயங்கள் நடக்க போகுதுங்க. அதில் ஒரு சிலது வேகப்படுத்தி செய்ய வேண்டிய நிகழ்வுகள், ஒரு சிலது வேண்டாம் கொஞ்சம் விலகி நிற்போம். அதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்க போகிறது ஒரு இடம் மாற்றம், ஒரு மன மாற்றம். இந்த ரெண்டு விஷயத்தில் கண்டிப்பாக நடந்தாகணும். ஒரு சிலருக்கு ரெண்டே நடக்கும். நிறைய பேர் வீடு மாறினது, தொழில் மாற்றினது, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் மாற்றினது, தொலைதூரமாக ஒரு இடத்துக்கு சென்று வந்தது, இது வரைக்கும் போக முடியாத இடத்துக்கு போயிட்டு வந்தது, இது மாதிரி ஒரு மாறுதல், மனமாற்றம். சின்ன சின்ன பிரச்சனை இருந்தவங்க மனம் மாறி சேரக்கூடிய காலகட்டம் இதுதான். ரொம்ப நாளாக அடக்கி வச்சிருந்த பிரச்சனையை வேண்டாங்க, ஒரு முடிவெடுத்துடலான்னு நினைக்கிறது. அது இந்த ரெண்டு பாயிண்ட்டு ஜாதக தசாபுக்தி அந்தரத்துக்கு தகுந்த மாதிரி எது நடக்கும்னு மாறும். பட் மனசும் இந்த இடமாற்றம் நடக்கக்கூடிய காலகட்டம். ஃபஸ்ட்டு இந்த ராசிக்குங்க நல்ல விஷயம் என்ன, குருபலன் உண்டு. குருபலனும் ராகுவும் ஒரே இடத்துல இருக்கிறனால என்ன நடக்கும்னா, பதவி உயர்வு, அந்தஸ்து அதிகரிக்கிற காலகட்டங்கள், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருங்க. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஒரு குபேர யோகம். உண்மையாகவே பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பணம் சம்பாதிப்பது எப்படி, பாப்புலாரிட்டி கிடைக்கிறது காலகட்டம் என்ன, அந்தஸ்தை உயர்த்தும் காலகட்டம் என்ன, அப்படி அள்ளி கிடக்கும். ஏன்னா குருவும் உங்கள் ராகும் இது ரெண்டு கிரகம்தான் ஒரு பிரம்மாண்டம். குரு இதே கேதுவா வந்திருந்தால் இப்படி சொல்லியிருக்க மாட்டேன், ஆன்மீகங்க சாமியாரை பார்ப்பீங்க அப்படி சொல்லி. இது ராகு இல்லையா? அப்போ பொருளாதார ரீதியாக பெரிய பெரிய தலைவர்களை சந்திக்கக்கூடியது ஒரு அந்தளவுக்கு டெவலப் ஆயிரும். இந்த நேரத்தில் நீங்கள் பாப்புலாரிட்டி பண்ண வேண்டிய காலகட்டம். முதல்ல நீங்கள் பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு டெவலப் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் செயலில் முயற்சிகள் வெற்றியடைய வாய்ப்புண்டு. லாபஸ்தானத்தில் குரு பார்க்குறான்னு இத்தனை நாளாக செஞ்சதில் லாபம் இரட்டிப்பாகும். இதுதான் முக்கியம். இப்போ ஆல்ரெடி செஞ்சுட்டு இருந்த விஷயத்தில் புது புது அணுகுமுறைகள், புது புது நபர்கள் வருவாங்க. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது இப்போ தான் விளம்பரங்கள் நோட்டீஸ்லாம் கொடுக்க சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சொல்லியிருக்கேன், போன வீடியோஸ்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது விளம்பரங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், உங்களுக்காக மற்றவங்க மற்ற குரூப்பு இந்த மாதிரிலாம் ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்படி பண்ணும் பொழுது உங்கள் தொழில் அபிவிருத்தமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட ஒருத்தர் கேட்டிருந்தார். அவர் ஒரு ஆக்டர்ஸ் சம்மந்தப்பட்டதை வச்சு வீடியோ க்ரியேட் பண்ணார். சார் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக பண்ணுங்கள். நானே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தார், பண்ணுங்கன்னு. இது ஒருத்தருக்கு. இன்னொருத்தர் அவர் பார்த்திங்கன்னா இந்த மீடியா சம்மந்தப்பட்டதில் அந்த யூடியூப் சேனல், அவர் இன்னொரு கூட சேனல் டைஅப் போடுங்கன்னு, இன்னொரு சேனல் கூட டைஅப், பட் ஆல்ரெடி அந்த ஸ்கீம் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்குன்னு அது சக்ஸஸ் ஆச்சு. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தொழிலை டபுளாக பெருக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இது உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். ரைட். இப்போ புது புது நபர்கள் வருவாங்க. இதில் வேறு மொழி பேசக்கூடிய வேறு மாநில நண்பர்களாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பிரிந்த உறவுகள் சேரும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவு நடந்து பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ திருப்பி உங்ககிட்ட அவங்களா தேடி வர காலகட்டம். அப்போ அந்த இதை பார்த்துக்காங்க. அப்போ அதை டீல் பண்ணி பேச வேண்டியது உண்டு. ரைட். முக்கியமாக திருமணம். சார் திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு பலன் இருக்குங்க. ஆனால் ராகு கேது உண்டு. ராகு கேதுக்குண்டான பரிகாரங்கள் செய்த பின் திருமண யோகம் உண்டு. ஜாதக ரீதியாக ராகு கேது இருக்குது இல்லைங்கிறது அது வேறு. ஆனால் இந்த ராகு கேது பரிகாரம் கோச்சார ரீதியாக செய்ய வேண்டியது உண்டு. செஞ்சப்பறம் திருமணம் வரன் வரும். ஆல்ரெடி பார்த்த ஏதோ ஒரு வரன் முடிவெடுக்க முடியாமல் இருந்து திருப்பி அதே வரன் வருகின்ற காலகட்டமாக இருக்குது. இப்போ முக்கியமாக பார்த்திங்கன்னா என்ன பார்க்கணுன்னா எங்கே கல்யாணம் வைக்கணும், முகூர்த்த தேதி குறிப்பது, முகூர்த்த தேதி தான் முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து முக்கியமாக பார்த்து குறிங்க. இந்த மண்டபம் காலியாக இருக்குது, சொந்தக்காரங்க ஊர்லேருந்து வராங்க, அந்த மாதிரி தயவு செய்து பண்ணாதீங்க. ஏன்னா பெரியவங்க எந்திரிக்க முடியும். ஒருத்தவங்க சொன்னாங்க, பெரியவங்க ரொம்ப டேப்லெட் சாப்பிட்டு தூங்குறவங்க ஏர்லி மார்னிங் வைக்க முடியாது, வைக்க வேணாம், 11 மணிக்கு பக்கம் கொடுங்க, 10 மணிக்கு. நம்ம பொண்ணு மாப்பிள்ளை வாழணும். பெரியவங்க பொறுமையாக எந்திரிச்சு கூட ஆசீர்வாதம் பண்ணட்டும். அது பெரியவங்களும் புரிஞ்சுக்குவான்னு நினைக்கிறேன். நம்ம குறிக்கிறது ஆண் பெண் அவங்களோட நேரம், அதை வச்சு குறிக்கணும். மற்றவங்களுக்காக தயவுசெய்து இந்த ஒரு விஷயத்தை காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வாழ போகிறது அவங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு கணவன் மனைவி அந்யோன்யம் இருக்கணும், சேர்ந்து இணைந்து வாழக்கூடிய காலகட்டமாக பார்க்கணும். ரைட்.
முக்கியமாக ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு நான் அப்புறம் பிஸ்னஸ் வேலையை பற்றி போகிறேன். பொதுவாக உங்கள் ராசி இதில் சந்திரன் இது மேலே ராகு பகவான் போகும்போது ஓவர் சிந்தனையாக இருக்கும், ஓவர் இமேஜினேஷன், ஓவர் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த சிந்தனைங்கிறது ஒரு சிலருக்கு என்ன ஆகுன்னா ஓவர் மனக்குழப்பம் வந்துடும். மெடிடேஷன் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இந்த காலத்தில் ஆல்ரெடி பல தொந்தரவுகள், பல இன்னல்கள் அனுபவிச்சிருக்கேன் கும்பராசி. சொல்கிறதுக்கு அளவில்லாத அளவுக்கு அனுபவிச்சாச்சு. அவமானங்கள், குடும்பங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஒரு சில கணவன் மனைவியாக இருக்கும், ஒரு சில சொந்த பந்தம், பெற்ற தாயிடமே சண்டைகளாக இருந்தது, தாய் தாய் வழி உறவுகள் அவமானங்கள், வேலை செய்யும் இடத்துல உங்களை பார்த்த விதங்கள், உங்களை டீல் பண்ண விஷயங்கள், இது மாதிரி எண்ணற்ற இருந்தது. இப்போ சனி விலகிருச்சு, ராகு பகவான் ராகு அப்படியே மாற்றி உங்களுக்கு பாசிட்டிவாக கொடுக்க வரார். இந்த நேரத்தில் என்ன ஆகும்னா கொஞ்சம் பேச்சை கனிவாக பேசணும், அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. இதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா வருகின்ற சில வருடங்கள் சூப்பராக இருந்துங்க. இதே சொல்லிட்டு நான் அடுத்ததுக்கு போகிறேன்னா, வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவர்கள் விலக போகிறாங்க. அவங்கள நீங்கள் அவங்க படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்க போகிறாங்க. எதிரிகள் தவறு செய்யும்போது அவர்களை தொந்தரவு செய்யக்கூடாது, தவறை திருத்த விடக்கூடாதும்பாங்க. அதனால் அவங்கள விட்டுருங்க, கண்டுக்காம விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வருவோம் உங்களை ஆறாம் இடத்தில், உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி குரு பார்வை பார்க்குது. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது மாதிரி வேலையிலும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வேலையில் பார்த்தீங்கன்னா புது புது வாய்ப்புகள், புதுசாக லேர்ன் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். இப்போ தான் ரொம்ப நாளாக ஒரு விஷயம் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணியிருப்பீங்க, அதை திருப்பி ரீஒர்க் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். சம்பளம் அதிகரிக்கிற காலகட்டம் இருக்குது, வருமானம் உண்டு, வெளிநாடு வெளிமாநில பணங்கள். இப்போ சொன்னேன் சார் வேறு டிரான்சாக்ஷன், அப்ராட் டிரான்சாக்ஷன்லாம் வரும்னு. இப்போ வெளிநாடு வெளியூர் பயணங்கள் ஒன்று, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது, வெளிமாநிலம் புது புது ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக போகக்கூடிய அம்சம் உள்ளது. இது அவங்க ஜாதக அமைப்பும் பார்க்கணும். அப்போ நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டியது, உங்களுக்கு பத்திரிக்கை வச்சு கூப்பிட போகிறாங்க, அந்த மாதிரி சூழ்நிலையில் வருகிற காட்டு. ரெண்டில் சனி இருக்கிறது யோகம்தான், ஒன்றும் தவறு இல்லை. சனியை தவறுன்னு சொல்ல முடியாது. அம்பானி அவர்களுக்கு உண்டு, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு உண்டு. அப்போ சனி ரெண்டில் இருந்தால் தவறுன்னு சொல்ல முடியாது. அப்போ எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு அவர் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டோரி கதையாக தான் சொல்லுவார். சனியோட காரகத்துவங்கிறது சித்தர்கள் கதை, இந்த மாதிரி தான் சொல்கிறார். அப்போ சனி ரெண்டில் வரும்பொழுது பேச்சில் கொஞ்சம் பொறுமையாக நியாயமாக பேசிட்டா போதும். இப்போ இடம், வீடு, வாடகை வருமானம், வீடு வாங்கணும் சிந்தனை வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா ரெண்டில் இருக்கிற சனி எப்படியா சம்பாரிச்சணும் அப்படிங்கிறது. உங்களுக்கு ஒரு குபேர யோகம் சொன்னோம் இல்லையா, ஒரு சின்ன சின்ன யோகங்கள் இருக்குது, வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், அதில் கமிஷன் வகை வருமானம் இருக்குது, அதை பாருங்கள். அதை வச்சுட்டு ப்ராப்பர்ட்டி அந்த மாதிரி போங்க. முதல்ல கடன் அடைச்சிட்டு அப்புறம் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது போக வேண்டிய காலகட்டங்கள். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் பேச போகிறாங்க. ரெண்டு சனி வந்தாலே பூர்வீக சொத்தில் பேச்சுவார்த்தை வரும்.
அப்போ பூர்வீக சொத்து என்ன பண்ணலாம், பிரிக்கலாமா வேண்டாமா? பூர்வீக சொத்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பூர்வீகத்தை கடன் தான் இருக்குன்னா பூர்வீக கடனை யார் அடைக்கிறதுன்னு வந்துடும். அப்போ பூர்வீகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்த பேச்சுவார்த்தைகளை பேச வேண்டிய காலகட்டமாக இருக்கும். பொறுமையாக பேச வேண்டிய காலகட்டங்கள், அவசரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் உங்கள் அஞ்சலி இருக்கிறாங்க 11 பார்க்குறார். 11ஆம் வீடு, 11ஆம் வீட்டில் பார்க்கிற குரு, சாரி 11 அஞ்சிலிருந்து குரு 11 11 குரு ராகுவையும் பார்க்குறார், 9ஆம் வீட்டையும் பார்க்குறார். தொலைதூர பயணம் ஒன்று, இடமாற்றம் ஏற்படும். பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய அரசியல் சம்மந்தப்பட்டவர்கள், குருமார்களை பார்க்கக்கூடிய காலகட்டம் உண்டு. இந்த நேரத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக என்ன வரப்போகுதுன்னா, உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, அங்கீகாரம் கிடைக்கிற காலகட்டம், ஒரு கௌரவ பதவிகள் கிடைக்கிறது, எல்லாத்துக்கும் முன்னிலைப்படுத்துகிற காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு இந்த நேரத்தில் திஷ்டிகள், கண் திஷ்டிகள் வர வாய்ப்பு உண்டுங்க. இதை பற்றி இன்னும் நிறைய பேசுவோம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட். இந்த நேரத்தில் திருஷ்டிகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களோட வளர்ச்சியை வெளியே சொல்ல வேண்டிய அவசியம் இப்போ இல்லை. பொறுமையாக ஏன்னா ராகு பகவான் வரும்பொழுது அதை நல்லா டெவலப் பண்ணி கொடுப்பார். இந்த நேரத்தில் உங்கள் வளர்ச்சியோ உங்கள் முன்னறிவிப்போ கொஞ்சம் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ண வேண்டியது. அவசரத்தால் வீழ்ந்து விடுவீங்க, அது ஒன்று தான். ரைட். இப்போ ஒரு ராகு கேது பொதுவாக வந்துட்டாலே கணவன் மனைவியாக இருக்கிறவங்க, திருமணத்தை பற்றி கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கொஞ்சம் ஆல்ரெடி கணவன் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி வரும். 2 மாதம் 3 மாதம் என் ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க, அம்மா வீட்டில் இருக்காங்கன்னு ஒரு கேட்டகரி. இல்லைங்க எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு, அதனால் நான் இங்கே இருக்கேன், ஹஸ்பண்ட் அங்கே இருக்கார். இல்லை ஹஸ்பண்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிருச்சு, அவர் அப்போ நான் குழந்தைய பார்த்துக்க இங்கே இருக்கேன், இப்படி கணவன் மனைவி இருக்கும். ஒரு சிலர் sir foreign opportunity 2 months 3 months கேட்குறாங்க, நான் கொஞ்சம் போயிட்டு வர வேண்டியதுக்கு போகலாமா, இப்படி ஏதோ ஒரு வகை அமையும். அது ஜாதக ரீதியாக பார்க்கும்போது யாருக்கு என்ன மாதிரி இருக்கும். பொதுவாக கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் சொல்லியிருக்கேன். கடன் சம்மந்தப்பட்டது வேண்டாம். ஹெல்த் வைஸ் பார்த்துக்க வேண்டியது, அஜீரணம் சம்மந்தப்பட்டது, உணவு பழக்க வழக்கங்கள் குறைத்துக்கொள்வது நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் ஏதோ ஒரு இதுக்கு அடிக்ஷன் ஆக வாய்ப்பு உண்டுங்க. இதுதான் மைனஸ். ஏதோ ஒரு தீவிர ஈடுபாடு ராகு வந்தாலே ஒரு ஆசை, ஒரு வலை மாதிரி தோணும். இந்த நேரத்தில் ஒரு சில ஷேர் மார்க்கெட்டில் போவாங்க, ஒரு சிலர் ஒரு சில பழக்கங்களில் போவாங்க. இது நல்ல விஷயமா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதே மியூசிக் கற்றுக்கிறேன், இல்லை ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன், எக்ஸாமில் கிளியர் பண்ணும், அந்த மாதிரி வந்து அது ஒரு வெறியாக மாதிரி சக்ஸஸ் பண்ணிடும். நல்ல விஷயத்துக்கு ஒரு ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இது சக்ஸஸை கொடுத்துரும். ரைட். இப்போ என்ன வழிபாடு பண்ணணும்? மாரியம்மனை பிடிச்சிக்கங்க. மாரியம்மன், மலையை கொடுக்கும் அம்மன் மாரியம்மன் உங்கள் வாழ்வில் ஜெகஜோதியாக வளமை கொடுத்துரும். குபேரனை கும்பிட்டுக்கலாம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு மட்டும் செட் ஆகாது, மற்றவங்களுக்கு குபேரன் செட் ஆகும். குபேர வழிபாடு பண்ண பண்ண பெரும் வளர்ச்சி கொடுத்துரும். இதை பண்ணிக்காங்க. இந்த நேரத்தில் அடுத்து முக்கியமாக மகாலட்சுமி அம்சத்தையும் கும்பிடலாம். இதெல்லாம் ஒரு இந்த நேரத்தில் அந்த ராகுவோட இன்ஃப்ளூயன்ஸை குறைக்கிறதுக்காக.
ரைட். சனீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வர வேண்டிய காலகட்டம் தான். நீர்நிலையில் உள்ள சனீஸ்வரராக இருக்கணும். அந்த மாதிரி போயிட்டு வாங்க ஒரு முறை. இல்லைன்னா பெருமாள் கோயில் இது மாதிரி போயிட்டு வந்தால் இன்னும் வளர்ச்சியாக இருக்கும். இது மாதிரி இன்னும் கும்பராசிக்கு சொல்லிட்டே போகலாங்க, அத்தனை பாயிண்ட் இருக்குது. இருப்பினும் பார்ப்போம். சரி, இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய எண்ணாக 4, 5 மற்றும் 3ஆம் நம்பர் இதெல்லாம் பயன்படுத்துங்க. ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.